ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை இன்றைய நாளிலே நற்செய்தியாளரும் திருத்தூதருமான புனித யோவானினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு தான் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களுக்கு பேய்களை ஓட்டவும் பிணிகளை நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்பதை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்றால் அந்த நல்ல காரியம் செய்வதற்கு எது தூண்டுகோலாக இருக்க முடியும் என்றால் அன்பு என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. அன்பில்தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் அன்பு வலைகளால் பின்னப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஆண்டவர் ஏற்படுத்திய அந்த இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கு அன்பு என்ற அந்த வட்டத்துக்குள் தன்னுடைய சீடர்களை அவர் அழைத்து கொண்டார். அது மட்டுமல்ல, தான் இந்த உலகத்திற்கு அன்பாகத்தான் வந்தேன் என்பதைத்தான் இந்த யோவான் நற்செய்தியாளர் எடுத்துக் கூறுகின்றார். கடவுள் அன்பாயிருக்கிறார், அன்பே கடவுள் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்பு என்ற வார்த்தையை, இயேசுவினுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு தனது கடிதத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்தவர்தான் இந்த நற்செய்தியாளர் யோவான் என்று சொல்லப்படுகிறது. எப்படி கடவுளை அன்பு செய்தார், முழுமையாக அன்பு செய்தார் என்று பார்க்கின்றோம். அன்பு செய்வதற்கு முதல் படிநிலை எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். யாரையாவது ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்றால், அந்த அன்பு என்ற அந்த வார்த்தையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் நான் இழந்துவிட தயாராக இருக்க வேண்டும். பல நேரத்திலே நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லி பல நேரத்திலே எதையும் இழக்காமல் நாம் அன்பு செய்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அன்பு அரைகுறை அன்பு என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். சில நேரத்திலே பெற்றோர்களை கூட பல நேரத்தில் நாம் அன்பு செய்ய முடியாது. ஏன்? இழந்து விடாத எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை முழுமையாக அன்பு செய்ய முடியாது. அன்பு என்பது இழப்பதில்தான் இருக்கின்றது என்பதை இந்த நற்செய்தியாளர் நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் இயேசு அழைத்த போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்வது அவருடைய அன்புக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது அந்த அன்பு எப்படி முழுமை பெறுகிறது என்றால், இயேசு எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் இந்த புனிதரும் சென்றார். முக்கியமான புதுமைகளிலே பார்க்கிறோம். அது உருமாற்ற நிகழ்வாக இருக்கலாம், அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வேர்வை வேர்க்கின்ற போதாக இருக்கலாம், அல்லது புதுமைகளை செய்கின்ற போதாக இருக்கலாம். இந்த புனிதர் ஆண்டவரோடு ஒட்டி கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றது. ஏன்?
ஆண்டவருக்கு என்று நான் ஒரு தனி இடத்தை கொடுத்திருக்கிறேன், ஆண்டவருக்கு என்று என் இதயத்திலே ஒரு இடம் இருக்கின்றது, அந்த இடத்தை நான் வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவருக்கு முதன்மையான இன்றியமையாத ஒரு இடத்தை கொடுத்தவர் தான் இந்த புனிதர் யோவான் என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் ராபோஜன திருவிழாவிலே நாம் பார்க்கின்றோம், இந்த யோவான் தான் ஆண்டவர் இயேசுனுடைய மார்பிலை சாய்ந்து கொண்டார் என்று பார்க்கின்றோம். தனிப்பட்ட ஒரு அன்பை அவர் பெற்றிருக்கின்றார். மூன்றாவது படிநிலையாக பார்க்கின்ற பொழுது அன்பு துன்பத்தை கண்டோ வேதனையை கண்டோ ஒருபோதும் பயந்து ஓடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லா சீடர்களும் ஓடிவிட்டார்கள். ஆண்டவருக்கு ஆபத்து என்று சொன்னவுடன், ஆண்டவரை கைது செய்து விட்டார்கள் என்று சொன்னவுடன் எல்லோரும் தலைதெறிக்க ஓடிவிட்டார்கள். ஆனால் ஆண்டவரை மிகவும் நெருக்கமாக பின்பற்றியவர் இந்த யோவான் என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருந்த போது அந்த சிலுவையின் கீழ் ஆண்டவருடைய துன்பத்திலே பங்கெடுத்த ஒரு அன்பு சீடராக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அன்பு விலை பேசப்படுகின்றது. நீ நன்றாக இருக்கும்போது நான் ஒட்டிக்கொள்வேன், நீ கஷ்டப்படுகின்ற பொழுது நான் உன்னை விட்டு ஓடி போய் விடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்திலே அன்பு பணத்தால் பொருளால் விலை பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த யோவான் நற்செய்தியாளர் துன்பத்தையோ வேதனையோ கண்டு பயப்படாமல் ஆண்டவருடைய சிலுவையின் கீழ் நின்று அவருடைய அன்பு தாயை தன் தாயாக ஏற்றுக்கொள்வதை பார்க்க முடிகின்றது. அன்பு துன்பத்தின் மத்தியிலும் நிறைவாக செயலாற்ற முடியும் என்பதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது அன்புக்கு வருவோம். கடவுள் நம்மை அன்பு செய்தார். எப்படி? தான் நேசித்த அன்பு செய்த தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு கொடுத்துதான் நம் எல்லோரையும் அன்பு செய்தார். அந்த ஆண்டவர் இயேசுவும் தனது குருதியினால் இரத்தத்தினால் நம்மை விலை கொடுத்து வாங்கினார். நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான், குடும்பத்தில் உள்ளவர்களை முழுமையாக அன்பு செய்வோம். குடும்பத்திலே அன்பு இருக்கின்ற பொழுது அந்த அன்பு சமூகத்திலே பிரதிபலிக்கும். சமூகத்திலே பிரதிபலிக்கக்கூடிய அன்பு இந்த உலகத்திலே நிறைவாக இருக்க முடியும். அன்பு என்ற வார்த்தையை நாம் வாழ்வாக்குவோம். அன்பு என்பது வார்த்தை அல்ல, அன்பு என்பது வாழ்க்கை. அதை நாம் செயல்படுத்துவோம். ஆமீன்.